லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, க்ஷீராப்த புத்திரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, சூரியன் போலே சுடர்நிலையுடனே. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, சூரியன் போலே சுடர்நிலையுடனே. சூட்சுமமாக மோட்சம் அளிக்கும் சுந்தரி பிருந்தாவனகாரி. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, க்ஷீராப்த புத்திரி வரலக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே. குங்கும பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும். குங்குமம் பச்சை கஸ்தூரி வேண்டிய அளவு கோரோஜனமும். வாச ஜவ்வாதுடன் அத்தனை வாசனை பொருளும் வைத்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, க்ஷீராப்த புத்திரி வரலட்சுமி வருவாய் என் மனையினிலே. மஞ்சள் அட்சதை பரிமளகந்தம் பஞ்ச வில்வமுடன் பூரண கலசமும். மஞ்சள் அட்சதை பரிமளகந்தம் பஞ்ச வில்வமுடன் பூரண கலசமும். தாயே உந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, க்ஷீராப்தி புத்திரி வரலட்சுமி வருவாய் என் மனையினிலே. குண்டு மல்லிகையுடன் பல பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ. குண்டு மல்லிகையுடன் பல பூக்கள் மிகுதியாகவே சாமந்திப்பூ. அதனின் மேலே பாரிஜாதம் தாயே உனக்கு பிடிக்கும் அதனால் தனியாய் சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே, க்ஷீராப்தி புத்திரி வரலட்சுமி வருவாய் என் மனையினிலே. அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன் அலங்காரம்.
அழகிய ஜரிகை பட்டும் அம்மா பச்சை ரவிக்கை உன் அலங்காரம். அகிலின் புகையால் தூபம் இட்டோம் தாயே உந்தன் விருப்பம் அதனால் உனக்கே சமர்ப்பணம் செய்தோம் அம்மா. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர்நிலையுடனே. லக்ஷ்மி வருவாய் என் மனையினிலே சூரியன் போலே சுடர்நிலையுடனே. சூக்ஷ்மமாக மோட்சம் அளிக்கும் சுந்தரி பிருந்தாவனகாரி. லக்ஷ்மி வருவாய் என் மனையிலே சீராப்தி புத்திரி வரலட்சுமி வருவாய் என் மனையினிலே.